எந்தன் பல்லே எந்தன் பல்லே நீ எப்படி விழுந்தாயோ? முளைத்து வந்த சில ஆண்டுகளில் நீ மண்ணில் விழுந்தாயோ? திரும்ப உன்னை முளைக்க வைப்பது வாழ்வில் சாத்தியமா? நான் நீ இல்லாமல் படும் வேதனை உனக்கு சந்தோஷமா? அடி நான் தின்ற அமில உணவுதானே உன்னை அழித்தது. நான் வாழும் வரை உணவை ஜீரணம் செய்ய உதவுவது நீதானே. இனி மீதம் உள்ள பற்களை காப்பேன் என் உயிரே. எந்தன் பல்லே எந்தன் பல்லே நீ எப்படி விழுந்தாயோ?
ஐயோ, யாரது சிரிக்கிறது? எனக்கு பயமா இருக்கே. யார் யா இப்படி என்ன பயமுறுத்துறது? என் முன்னால் வந்து நில்லுங்க, தைரியம் இருந்தா. ஐயோ ஐயோ, யாரும் இல்லையா?
பார்த்த
பயப்படாத, நான் தான் ஆலமரம். என்னது ஆலமரமா? ஆலமரம் பேசுது. ஆமாம், நீ கஷ்டப்பட்டு இப்போ பாடிட்டு வந்தியே வேதனையோட, உன் வேதனையை கேட்டு எனக்கு தாங்கலை. அதனால தான் மனம் பொறுக்காமல் நானே பேசுகிறேன். ஆமாம், என் பல்லு போனதை நினச்சி வேதனையில் பாடினேன். அந்த பாட்டை கேட்டு தான் நீ இப்போ பேசுறியா? ஆமாம், அதை கேட்டுட்டு தான் பேசுகிறேன். உன்னோட அறியாமையை நினச்சி வேதனை. என்ன சொல்கிற ஆலமரமே, எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ உன் பல்லு போனதை நினச்சி சோகமாக பாடினல்ல, அதுக்காக தான் இருக்கிற பல்லையாவது நீ காப்பாற்றிப்பே அப்படின்னு சொல்லி தான் உனக்கு நல்லதை எடுத்து சொல்லலான்னு வந்திருக்கேன். என்ன, மீதி பல்லையும் காப்பாற்ற வழி இருக்கா? அப்படியா? அப்போனா இது எனக்கு உடனே சொல்லுங்க. ஆளும் வேலும் பல்லு குருதின்னு கேள்விப்பட்டிருக்கியா? ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பழமொழியை. ஆள்னா ஆலமரம் நான் தான். இங்கே பார், என்னோட மரம் எப்படி இருக்குது பாரு. இந்த பாத்தியா, இதுதான் என்னுடைய விழுது. இதிலிருந்து இது மண்ணில் போய் தொட்டு புதுசாக இன்னும் ஒரு தூண் போல் அது எனக்கு பக்கபலமாக இருந்து அப்படியே நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போவோம். இந்த விழுதை தான் நீங்கள் பல்லு தேய்ச்சிங்கன்னா ஆடுற பல்லு கூட அருமையாக நிற்கும். இயற்கை நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்க தான் என்ன படைச்சிருக்கு. ஆனால் ஏன் அருமை தெரியாமல் நீங்கள் விரும்புகிற உணவையெல்லாம் சாப்பிட்றீங்க. அது உங்கள் பல்லில் அந்த இனிப்பு, அந்த அமிலத்தன்மை எல்லாமே போய் உங்கள் பல்லை வந்து சீக்கிரமாக பூச்சி வச்சு ஆட்டங்கண்டு பல்வலி வந்து பல்லினோட வாழ்நாளே சீக்கிரமாக முடிஞ்சு போகுது. நீங்கள் நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்படி ஆலமரமே சொல். இதுதான் என்னுடைய விழுது. இதை நீங்கள் வெட்டி நல்லா நுனியை தட்டிட்டு தினம் காலை மாலை பல் தேய்ச்சிங்கன்னா பல் ஆடாது, பல் சொத்தை வராது, அந்த ஈறுகளெல்லாம் பலம் பெறும். ஈரில் இருக்கிற புண்கள், அந்த கிருமியெல்லாம் கூட அழிஞ்சு போகும். பல் நல்லா பலமாக இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் செய்யலாம். எளிய வழி. இதை மறந்துட்டீங்க, இன்றைக்கி கஷ்டப்படுறீங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அழகாக பல் தேய்க்கலாம். இதுதான் என்னோட இலை. இங்கே பாருங்கள், இல்லைன்னா பால் வரும். இந்த பாலை எடுத்து ஆடுற பல்லில் வச்சிங்கன்னா அருமையாக ஆடாமல் கீழே விழாமல் பல் உறுதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பாலை கொஞ்சம் நல்லா சேகரித்து எடுத்து வாய் கொப்பளிச்சிங்கன்னா பல் ஈரில் இருக்கிற அந்த புண்கள், கொப்பளங்கள் எல்லாமே ஆறி போயிடும். நல்லா பல் உறுதியாகி அந்த பிடிப்பு நல்லா கிடச்சி பல் ஆடாமல் இருக்கும். பல் ஆடாமல் இருக்கும். அரணைகள் எல்லாம் நல்லா கெட்டிப்பட்டு அதில் புண்கள் இருந்தாலும் சீக்கிரமாக ஆறும். அது மட்டும் இல்லை, என்னுடைய பால் வந்து வயிற்றுப்போக்கு, பைல்ஸு இது எல்லாமே குணப்படுத்தும். ஏன்னா என்னுடைய பாலில் அல்பமின், ரெசின், மேலிக் ஆசிட் அப்படின்னு நிறைய சத்துக்கள்லாம் என்னுடைய பாலில் அடங்கி இருக்குது. என்னுடைய இலை நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும். என்னுடைய பட்டை கூட ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆனால் பட்டை எடுத்துட்டால் எனக்கு பூஞ்சக்காளான் நோய் தொட்டுடும், அப்புறம் என்னுடைய பலமே குறைஞ்சிரும். அதனால் பட்டை வேண்டாம். என்னுடைய இந்த விழுதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி தாராளமாக பல் தேய்ங்க. என்னுடைய முக்கியமான பணி என்ன தெரியுமா? இந்த காற்றில் கலந்துருக்கின்ற மாசுக்கள், நச்சுக்களை எல்லாம் நான் அழகாக தூய்மைப்படுத்தி தூய்மையான பிராணவாயுவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மாடு கன்று போடும்போது வெளியாகின்ற அந்த நச்சுக்கொடி, பனிக்குடம் இது எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாக்கில் கொண்டு வந்து என்னோடய விழுதில் தான் கட்டுறீங்க தெரியுமா? எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. இல்லை வழியாக நிறையா சாக்குகள்லாம் தொங்கிட்டுருக்கு. அதுதான் என்னுடைய முக்கியமான பணி. முதல்ல சொன்னேன், அதாவது சுற்றி இருக்கிற அந்த சுற்றுப்புற சூழலில் இருக்கிற அந்த காற்று மாசு எல்லாம் நீக்கி தூய்மைப்படுத்துறது தான் என்னோடய பணி. இந்த சாக்கில் கட்டியிருக்கிற அந்த நச்சுக்கொடியுடைய கிருமியெல்லாம் துர்நாற்றம் வந்து இந்த சுற்றுப்புற சூழல் மாசில் காற்றில் கலக்குது. அதை நான் தூய்மைப்படுத்துறதுனால அந்த நாற்றமெல்லாம் அடிக்காமல் அந்த காற்றும் தூய்மை அடையுது. நான் உங்கள் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக்கி உங்களையும் உங்கள் பற்களையும் காக்கிறேன். அதை வந்து உங்கள் முன்னோர்கள் வந்து செய்ததை நீங்கள் தவற விட்டுட்டீங்க. அதனால் இனியாவது என்னை சரியாக பயன்படுத்திக்கோங்க, கஷ்டப்படாமல்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, ஆல விழுதில் அன்று விளையாடிய வருடங்கள் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
விழுதுகளை பிடித்து தொங்கி விளையாடியதெல்லாம் ஞாபகம் வருதே. ஃப்ளாவனாய்டுகள் இருக்குது, டானின்கள் இருக்குது, அப்புறம் வந்து கிளைக்கோசைடுகள் இருக்குது, அப்புறம் குவார்சிட்டின், இது எல்லாமே நிறைஞ்சி இருக்கிறனால மருத்துவ பண்பு நிறைஞ்ச ஒரு அருமையான ஒரு மரம்னா என்னை நீங்கள் பாதுகாத்து வைங்க. உங்கள் எதிர்கால சந்ததியினருக்கும் நோயின்றி வாழ யோடு இயந்து வாழ உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பல்லுக்கு அருமையான பல்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆலமரத்துக்கிட்டேருந்து நான் இந்த ஆலம் விழுதை வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். துண்டு துண்டாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி அதில் பல் தேய்க்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக கத்திரிக்கோல் அது ஈரமாக இருக்கும்போதே நல்லா கட் பண்ண வருது. அப்பா, நல்ல தனமாக அதை கத்திரிக்கோலில் பல் தேய்க்கிற அளவுக்கு நீட் நீட்டு குச்சியாக கட் பண்ணி அதை ப்ரெஷ்ஷு மாதிரி அதனுடைய முனையில் அழகாக நான் தட்டி முனையை நல்லா நச்சிட்டோன்னா ப்ரெஷ்ஷு மாதிரியே இருக்கும். அழகாக நாம் தினம் தேய்ச்சிட்டு அந்த குச்சி முடிகிற வரைக்குமே நம்ம அதை கட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப இதாகிடுச்சுன்னா வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம ஒரே அந்த முடிகிற வரைக்கும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த குச்சியை உபயோகப்படுத்தலாம். கட்டி கட்டாக கட்டி எடுத்து வச்சுட்டேன். தினமும் இதிலேருந்து ஒன்று ஒன்று உருவி நாங்கள் எல்லாருமே பல் தேய்க்க போகிறோம். பாருங்கள், பல் ஸ்ட்ராங்காக எப்படி பல்லை விளக்குறாருன்னு. இது மாதிரி ஆலங்குச்சி எடுத்து நம்ம தினமும் பல்லை நல்லா அருமையாக விளக்குனா அது பல் கம்மு உறுதியாகும், பல் ஆடாது, நல்லா வலுவாக இருக்கும். புண்ணெல்லாம் வாயில் புண்ணெல்லாம் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டிருந்தாலும் சீக்கிரம் நல்லா ஆறி போயிடும். குச்சியாக நான் கட் பண்ணும்போது விழுந்த சின்ன சின்ன பீஸு, அப்புறம் அதில் கிடச்ச சின்ன சின்ன பீஸ் எதுவுமே நான் வீண் பண்ணாமல் எல்லாத்தையும் பொடி பொடியாக முடிஞ்ச வரைக்கும் பொடியாக கட் பண்ணி காய வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி அதையும் பல் தேய்க்க உபயோகிக்க போகிறோம். எப்படி இதை அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு மிக்சி ட்ரையர் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக நல்லா காஞ்சதும் அது அந்த காஞ்ச கட் பண்ணி வச்சுக்க பீசஸ் அதில் போட்டுட்டு அது கூட இதை இப்படியே அரைச்சி பல் தேய்க்கலாம். குழந்தைங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் அதில் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் வாசனைக்கு போடுறேன். அப்போ கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க அது அதாவது ஆமாம், அது குழந்தைங்க சாப்பிட்டுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உடம்புக்கு நல்லது. நல்லா அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக பொடியாக அரைச்சிருக்கு. இதை அப்படியே அழகாக பல் தேய்ச்சிட்டு வரலாம், ரொம்ப நல்லது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.